வணக்கம் நண்பர்களே, மூலிகை தேடலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம இன்றைக்கி பார்த்துட்டோம்னா ஆப்ஸ்கியூரா மார்னிங் க்ளோரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிறுதாளி கொடியை பற்றி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சிறுதாளி கொடியோட வேறு பெயர்கள் பார்த்துட்டிங்கன்னா Chiruthaali, குறுகுதாளி, morning glory, obscura morning glory அப்படின்னு சொல்லி வேறு வேறு பெயர்களில் இதை அழைக்கிறாங்க. இந்த கொடியை பார்த்துட்டோம்னா பொதுவாக எல்லா இடங்கள்லையுமே வளர்ந்துருக்குங்க. குப்பை மேடுகளில், சாலையோரங்களில், புதர் செடிகளில், எல்லா இடங்கள்லையுமே வந்துட்டுங்க இது ஒரு கொடியாக வந்து அப்படியே புதர்களில் வந்து பற்றி ச வேலியோரங்களில் இருக்கக்கூடிய மரங்கள் செடிகளில் வந்து பற்றி வளர்ந்துருக்குங்க. இதோடைய பூக்கள் பார்த்துட்டோம்னா வெள்ளை நிறத்தில் இருக்குங்க, இளமஞ்சள் நிறத்துலையும் இருக்குங்க, ரெண்டு வகையில் இருக்குங்க. இந்த பூவோட அமைப்பு பார்த்துட்டோம்னாங்க அஞ்சு கோணமாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு அஞ்சு கோணம் வரைஞ்ச மாதிரி இருக்குங்க. ஒரே இதழ் கொண்டதுதாங்க, அடுக்கு கிடையாதுங்க. இந்த கொடியில் காய் பார்த்துட்டோம்னாங்க பூவரசங்காய் இருக்குல்லங்க, அது மாதிரியே சின்ன அளவுலேங்க காய் இருக்குங்க. இந்த பொம்பரக்காயின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரியே இருக்குங்க. இந்த காய் வந்து வெடித்து அந்த விதை மூலமாக வந்துட்டுங்க இந்த கொடி வந்து புதிய கொடிகளை வந்து உருவாக்குதுங்க. இப்படி எல்லா இடங்கள்லையுமே வந்து ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த மூலிகை பார்த்துட்டோம்னாங்க இதோட இலை, பூ, தண்டு, வேர்னு முழு செடி வந்துட்டுங்க மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சிருக்குங்க. இதில் இந்த கொடி பார்த்துட்டோம்னாங்க வாய் புண்கள், வயிற்றுக்கடுப்பு, சிராய்ப்பு காயங்க, வெட்டு காயங்க, புண்கள், கட்டிகள், கொப்பளங்கள் இது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யக்கூடிய தன்மை இந்த கொடியில் இருக்கக்கூடிய இலை, தண்டு, வேருக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமங்க மனநல சம்பந்தமான பிரச்சனைக்கு வந்துட்டுங்க இந்த கொடி நல்ல தீர்வாக இருக்குங்க. இந்த சிறுதாளி கொடியோட இலையை வந்துட்டுங்க நல்லா பசை மாதிரி அரைச்சி எடுத்துட்டுங்க காயங்கள் புண்களில் இருக்கலங்க, அதுக்கு மேலே வந்து மேல் பூச்சா பூசினோம்னா வந்துட்டுங்க சீக்கிரமாக அந்த காயங்கள் வந்து ஆறி வருங்க. அது மட்டும் இல்லாமல் கட்டிகள் இருக்கலங்க, கட்டிகள் கொப்பளங்கள் மேலே வந்துட்டுங்க இந்த இலையை வந்து நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி மேலே பூசிட்டு வந்தோம்னாலும் மேல் பூச்சா பூசிட்டு வந்தோம்னாலும் வந்துங்க சீக்கிரமாக வந்து குணமாகுங்க. சிராய்ப்பு காயங்கள், வெட்டு காயங்கள், நம்ம காய்கறி வெட்டும்போது கத்தியில் கட் பண்ணிக்குவோம் இல்லைங்க, அந்த மாதிரியான காயங்கள், துரு பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஆணிகளில் வந்து கீறுமில்லைங்க, அந்த மாதிரியான காயங்களுக்கு வந்துட்டுங்க இந்த இலையை வந்து அரைச்சி மேல் பூசா பூசினோம்னாங்க மேல் பூச்சா பூசுகிறப்ப சீக்கிரமாக குணமாயிட்டு வருங்க. அடுத்ததுங்க இந்த சிறுதாளி கொடியோடைய வேரை மட்டும் தனியாக எடுத்துக்கலாங்க. அந்த வேரை எடுத்து நல்லா இடித்து எடுத்துட்டுங்க ஒரு அரை லிட்டர் தண்ணியில் போட்டுங்க நல்லா சுண்டை காய்ச்சி பாதியாகிற அளவுக்கு நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்துட்டுங்க. அது கூட வந்துட்டுங்க இந்த மாதுளை துளிர் இலை இருக்குல்லங்க, துளிர் இலை பச்சையாக போடலங்க. அப்படி இல்லைன்னா அதை வந்துட்டு சூர்ணமாக வேணாலும் செஞ்சுக்கலாங்க. சூர்ணம் செய்கிறதுன்னு ஒன்றும் இல்லைங்க. அந்த மாதுளை துளிர் இலைகளை வந்துட்டுங்க நிழலில் காய வச்சு அதை பொடி செஞ்சு எடுத்துட்டோம்னா அதுதாங்க மாதுளை துளிர் சூரணங்க. அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவு கூட கலந்துட்டுங்க ஐம்பது மில்லி அளவுக்கு வந்து குடிச்சிட்டு வந்தாங்க வயிற்றுக்கடுப்பு வந்து சரியாகுங்க.
அடுத்ததுங்க இந்த உதட்டோட உள்பகுதியில் வந்து புண்கள் ஏற்படும் இல்லைங்க. அந்த வெள்ளை நிறத்தில் புண்கள் தெரியும் இல்லைங்க. அந்த மாதிரியான புண்கள் இருக்கிற சமயத்தில் வந்து பார்த்துட்டோம்னா எதுவுமே சாப்பிட முடியாது இல்லைங்க. சாப்பிட்ற எப்படியே எது சாப்பிட்டோம்னாலும் அந்த புண்ணில் அழுந்திட்டு ரொம்ப சிரமத்தை கொடுக்கும் இல்லைங்க. அந்த மாதிரி புண்களுக்கு வந்துங்க இந்த சிறுதாளி கொடியோடைய இலையை தண்டை மட்டும் தனியாக எடுத்துட்டுங்க, நிழலில் காய வச்சு பொடி செஞ்சு சலிச்சு எடுத்து வச்சுட்டுங்க. அது கூட பசு வெண்ணெய் இருக்குல்லைங்க, அந்த பசு வெண்ணெய் கூட கலந்துங்க அந்த புண்கள் மேலே வந்து வச்சுட்டு வந்தாங்க அந்த புண்கள் சீக்கிரமாக ஆறி வருங்க. அடுத்ததுங்க இந்த சிறுதாளி கொடி வந்து பார்த்துட்டோங்கன்னா மனநல சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்துட்டுங்க இது ஒரு நல்ல தீர்வாக இருக்குங்க. இதுக்கு பார்த்துட்டோம்னா இந்த இலை சாறு இருக்குல்லங்க, சாறும் எலுமிச்சை சாறும் ரெண்டு வந்து சம அளவு எடுத்துட்டுங்க தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தாலே வந்துங்க அந்த மனநல சம்மந்தமான பிரச்சனை வந்து நாளடைவில் வந்து சரியாயிட்டு வருங்க. இந்த சிறுதாளி கொடியை பற்றி எனக்கு தெரிஞ்ச தகவல்களை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிட்டேங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டில் சொல்கிறது மூலமாக வந்துட்டுங்க இன்னும் கூடுதல் தகவல் வந்து எல்லோரும் தெரிஞ்சுக்கலாங்க. இது மாதிரி நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பல மூலிகைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கன் வருது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மூணு ஆப்ஷன் வரும். அதில் ஆளுங்கிறது கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு மூலிகையில் சந்திக்கலாம். நன்றி. இது வரைக்கும் நீங்கள் இந்த மூலிகை தேடலில் இணையில்லைனாங்க அந்த கடைசி ஒரு லோகோ தெரியுது பாருங்கள், ரவுண்டாக ஒரு மூலிகை தேடல்ன்ட்டு அந்த லோகோ டச் பண்ணி கூட நீங்கள் மூலிகை தேடலில் இணைஞ்சிக்கலாங்க. அது போக இன்னும் வந்துட்டுங்க அந்த கூடுதல் கூடுதலாக வந்துட்டுங்க இந்த மூலிகையிலாம் நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த எண்டு ஸ்க்ரீனில் தெரிகிற மூலிகை கூட நீங்கள் டச் பண்ணி பார்த்துக்கலாங்க. நன்றி.